அண்ணா, நான் இங்கு எங்கள் மக்களின் வாழ்க்கையை பற்றி சில விஷயங்களை சில வார்த்தைகளாக உங்கள் மத்தியில் பேச விரும்புகிறேன். பேசலாமா அண்ணா? நான் சேலம் மத்திய மாவட்டம் ஏற்காடு சட்டமன்றம் வடக்கு நாடு பஞ்சாயத்து சின்ன கல்வராயன் மலையில் உள்ள கருமந்துறை என்ற கிராமத்திலிருந்து வந்துள்ளேன். நான் இங்கு வந்ததின் நோக்கம் எங்கள் மலைவாழ் மக்களின் வாழ்க்கை நிலையை தெரியப்படுத்தவே அண்ணா. நீங்கள் எல்லாம் நாளிதழில் பார்த்திருப்பீர்கள், எங்கள் மலைவாழ் மக்கள் ஆந்திராவில் செம்மரை கட்டையை வெட்டியதால் சிலர் சிறையில் அடைக்கப்பட்டார்கள், சிலரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்னார்கள். எங்கள் மலைவாழ் மக்கள் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டதற்கான காரணம் என்னவென்று ஆராய்ந்தார்களா இந்த அரசாங்கம்? இல்லையே, இதை பற்றி எவரும் சிந்திக்கவில்லை. இது மட்டுமில்லாமல் சாராயம் காய்ச்சி சிலர் விற்கிறார்கள், அதை குடித்து பலர் இறந்து போகிறார்கள். அதை பற்றியும் இந்த அரசு கண்டுகொள்வதில்லை. மாறாக என் மலையில் உள்ள பல கிராமங்களில் டாஸ்மாக் கடைகளை அதிகப்படுத்தியுள்ளது இந்த அரசு. எங்கள் மலைவாழ் மக்கள் இது போன்ற தீய விஷயங்களில் ஈடுபடுவதற்கான காரணம் என்னவென்று ஆராய்ந்தார்களா? எங்கள் மலைவாழ் மக்கள் அனைவருமே தினக்கூலி விவசாயிகள். அவர்களுக்கு போதிய வருமானம் கிடைப்பதில்லை. அண்ணா, நீங்களே சொல்லுங்களேன், இந்த அரசு விற்கும் ஐம்பது கிலோ உரத்தின் விலை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். அந்த உரத்தில் விளைச்சல் செய்து கொடுக்கும் விவசாயியின் முப்பது கிலோ தக்காளியின் விலை வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய் தான். இப்படி மதிப்பில்லாமல் போயிற்று எங்களின் விவசாயிங்க இனம். எங்கள் விவசாயிகள் அதிகமாக பயிரிடுவது மரவள்ளி கிழங்குதான். ஆனால் அரசு அதற்கேற்ற சரியான விலையை நிர்ணயம் செய்வதில்லை. ஆண்டுக்கு எழுபதாயிரம் ரூபாய் செலவு செய்து மகசூல் செய்யும் மரவள்ளி கிழங்கிற்கு அறுவடை காலத்தில் கிடைப்பதோ வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டுமே. எங்கள் மலைவாழ் மக்களுக்கு இப்படி வருமானம் கிடைத்தால் அவர்களின் வாழ்க்கை எப்படி மேலோங்கும்? இது போன்ற காரணங்களால் தான் தன் குடும்பத்தை காக்க இக்கட்டான சூழ்நிலைகளில் மாட்டிக்கொள்கிறார்கள். இந்த நிலையை சரி செய்ய சில அரசியல்வாதிகள் எங்கள் மலைவாழ் மக்களிடம் பண ஆசையை தூண்டி இது போன்ற தீய செயல்களில் ஈடுபட வைக்கிறார்கள். இதனால் சில குடும்பம் தகப்பன் மற்றும் அண்ணன்மார்களை இழந்து விடுகிறார்கள். அண்ணா, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் அந்த செங்கோட்டையில் பதவியேற்று தமிழகத்திற்கு முதலமைச்சராக வரணும். நாங்கள் உங்களை வர வைப்போம். நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கி தருவீர்கள் என்று நம்புகிறேன், நம்புவேன். இது மட்டுமில்லாமல் எங்கள் மக்கள் பயிரிடும் மரவள்ளி கிழங்கிற்கு ஒரு தொழிற்சாலை அமைத்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது எனது ஆசை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த விவசாயிகளின் ஆசையை.
Everyone has a dream. Likewise, I want to become an I A S officer. It's my childhood dream to become an I A S officer. I want to serve my people and my nation. I want to make my country corruption and poverty free. I want to make my country crime free. I want my people to be educated and civilized. I do believe that I will crack the U P S C exam with my hard work and dedication. I am a hardworking individual. I don't believe in fate. I am the creator of my own fate. One day, I hope that I will become an I A S officer and serve my nation with pride and pleasure. Life is definitely not easy. So for you friends, the only message I would say is don't give up on your passion just because of some kind of societal discriminations or whatever you are facing in your life. Stick to your goals and follow your passion and definitely believe in yourself. And one day you will definitely achieve your goal when you are actually doing the disciplined practice every day. Thank you so much.
அண்ணா, இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணா. இந்த மேடையில் எங்கள் பே பேரண்ட்ஸ்க்கும் இந்த ஃபேமிலிக்கும் எங்கள் என்னை வழிநடத்தல எங்கள் டீச்சர்ஸ்க்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இனிமேல் நீங்கள் போடுற ஒவ்வொரு கையெழுத்தும் எங்கள் தலையெழுத்தை மாற்றணும்னு நம்புகிறேண்ணா.
நான் இங்கே வரத்துக்கு காரணமாக இருந்த விஜய் சாருக்கு என்னோடய ஃபர்ஸ்ட் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் சேலம் மத்திய மாவட்டத்தை சேர்ந்த பார்த்திபன் அண்ணாக்கும் முனுசாமி அண்ணாக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவ்வளோதான். அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே அண்ணா.
இந்த மேடையின் அலங்கரித்திருக்கக்கூடிய வீரமங்கை வேலு நாச்சியார், கர்ம வீரர் காமராஜர், பெரியார் போன்ற நிஜ புரட்சியாளர்களோடு மற்றவர்களெல்லாம் புரட்சியை அடைமழையாக கொண்டு சம்பந்தமே சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமில்லாமல் இருக்கிறார்கள். நம்முடைய தளபதி அவர்கள் சொல்லும் செயலும் ஒருங்கே இணைத்து அவர் மட்டுமல்ல, அவரை அன்பு தம்பிகள் அனைவரையும் அதுபோன்று ஆக்கப்பூர்வமான செயலில் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த தமிழகம் போதையின் பாதையிலிருந்து மீட்டெடுக்க அவர் உறுதியேற்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகேங்கண்ணா. இவ்விழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் தளபதி அண்ணா அவர்களுக்கும் பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் சேலம் மத்திய மாவட்ட மனிதநேயத்தின் மறு உருவமான பார்த்திபன் அண்ணா அவர்களுக்கும் கிழக்கு மாவட்டம் வெங்கடேசன் அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஊக்குவிற்ற மாணவர்களை பிகில் ஊதி ஊக்குவித்த மாண்புமிகு மாணவனே, நேற்று வரை திரையுலகை ஆண்ட நீங்க நாளை தமிழக பாமர மக்களுக்காக தமிழக கோட்டையாளனும் வாங்க. வாழ்க தளபதியின் புகழ், வளர்க தளபதியின் தொண்டு. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் சேலம் மேற்கு மாவட்டத்திலேருந்து வரேன். என் பேர் பூஜாஸ்ரீ. அண்ணன் வந்து அரசியலை பற்றி பேசாதீங்கன்னு சொல்லுவார். ஆனால் நான் இப்போ அதை பற்றி தான் பேசணும்னு ஆசைப்பட்றேன். அவர் வந்து ஒரு படத்தில் ஒரு படத்தில் ஒரு வசனம் சொல்லியிருக்காரு, அதை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஒரு குழந்தையை உருவாக்க ஒரு ஒரு குழந்தையை உருவாக்க ஒரு மாதம், ஒரு பட்டதாரி உருவாக்க மூணு வருஷம், அதே ஒரு இன்ஜினியரையும் ஒரு டாக்டரையும் உருவாக்க நாலஞ்சு வருஷம். ஆனால் ஒரு தலை ஆனால் ஒரு தலைவனை உருவாக்க ஒரு யுகமே இருக்குது. ஆனால் நான் சொல்கிறேன், என் தளபதி வந்து ஆட்சிக்கு வரத்துக்கு ஆட்சிக்கு வரத்துக்கு ஒரு யுகமே இல்லை.
எங்கள் அண்ணன் நெஞ்சில் குடியிருக்கும் தளபதி, நண்பா நண்பி தோழா தோழி, கோட கோடனே ஒரு கோடி தொ- தொண்டர்கள் மட்டும் தேவை. நன்றி. அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே அண்ணா. நான் ஏதோ தப்பாக பேசியிருந்தா சாரிண்ணா.